ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் இது பார்த்தீங்களா, இந்த ஒரு டம்ளருக்கு செய்ய போகிறோம். எத்தனை மைசூர் பாக் வருதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் சூடு பண்ணிக்கிட்டோம். இதில் 2 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கோம், 2 டம்ளர் எண்ணெய் எடுத்திருக்கோம், 1 டம்ளர் மாவு எடுத்திருக்கோம், கடலை மாவு. வாங்க எத்தனை மைசூர் பாக் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
கிட்ஸ் போடுறாங்க.
பாருங்கள், நம்ம கரைச்சி வச்ச மாவு ஒரு டம்ளர் மாவு வந்து அரை டம்ளர் எண்ணெயில் கரைச்சி வச்சுருந்தேன். அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கிண்டலாம். இதில் மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும்போது அது பக்கத்தில் பாருங்கள் எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அதை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டு,
பார்த்தீங்களா, சைடில் ஒட்டுது.
ஆஃப் பண்ணியா? இன்னும் கொஞ்சம் இருக்கு.
சைடில் ஒட்டும் போது தான் முடியும். கண்டிப்பாக மைசூர் பாக் செய்கிறதுக்கு மட்டும் 2 பேர் இருக்கணுங்க. ஒரே ஆளே நம்ம எண்ணெய் ஊற்றி ஒரே ஆளே செய்ய முடியாது. அம்முவோட பிளேட் எடுத்துன்னு வந்து ஓடு.
ஏன் இது
எவ்வளோ பிடிக்கும் சைடில் இதை தடவு, நெய் தடவு,
இது எது போட்டு வச்சுருந்தாங்க?
அதை தடவு தடவு பார்க்கலாம்.
கையிலையா?
ஒருத்தங்க எண்ணெய் எடுத்து ஊற்றினே இருக்கணுங்க, ஒருத்தங்க கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நம்ம ஒரே ஆள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி, அது இல்லை
ம் போட்டு எல்லாமே அவ்வளோ இடத்துக்கு வருமா?
கொஞ்சமாக
ஒரு பக்கம் மட்டும் தடவு. இந்த இங்கெல்லாம் இது தடவுற, இங்கே மட்டும் தடவு உள்ள சைடில். இந்த மாதிரி சைடில் ஒட்டும் போது இந்த எண்ணெயை எடுத்து பக்கத்தில் சூடாக இருக்கிற எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம்.
போதுமாத்தா?
ம் ம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க.
என்ன
பாருங்க, நல்லா திரண்டு வந்துட்டுருக்கு. கடைசியாக இருக்கிற எண்ணெயும் ஊற்றிடலாம்.
கேஸ்
.
சைடில் எண்ணெய் விடுது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி எண்ணெய் விடணும். எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். நம்மளோட மைசூர் பாக் பார்த்திங்கன்னா இது ட்ரே பெருசுங்க. நம்ம கால்வாசிக்கு மட்டும் போட்டிருக்கோம். இவ்வளோதான். பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கொஞ்சம் ஆறி இருக்குது. வில்லைகள் போட்டோம். எப்படி வந்திருக்குன்னு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேங்க. நல்லாயிருக்கு. எல்லாம் முழுசாக ஆறட்டுங்க, எடுத்து காட்டுறேன். இது ஒரு டம்ளருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எங்கே இப்போ இந்த டம்ளரு ஒரு 50, ஒரு டம்ளர் குட்டி டம்ளர் 50 மில்லி இருக்கும். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு நமக்கு 1/4 கிலோ மைசூர் பாக் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டிலையே நல்லா நெய்யோ எண்ணெயிலையோ செய்யலாம். எப்படி இப்போ இருக்குது டேஸ்ட்டு? பாருங்கள், இந்த பொடி அந்த கடைசியாக இருக்குல்ல, அந்த தூள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஸ்வீட்டை தராமல் தின்றாங்க. கூப்பிடாக்கு நீங்க செஞ்சு பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது சொல்லு.
ஆ.
ஆறட்டுங்க, எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
அடுத்து.
நம்மளோட மைசூர் பாக் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சி. நம்ம 50 கிராம் மாவு, கடலை மாவுக்கு 1/4 கிலோ மைசூர் பாக் கிடச்சிருக்கு. இது கண்டிப்பாக 1/4 கிலோவுக்கு அதிகமாகவே வரும். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு மைசூர் பாக்கு. சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கா? இது இன்னும் ஆறலை. இது நாங்கள் அப்படியே வெளில போட்டுட்டோம் டக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு இருந்தால் போதுங்க. நம்ம கடையில் போய் வாங்க தேவையில்ல, கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம் அந்த மைசூர் பாக். நம்ம வீட்டிலே நெய் இருந்தால் நெய் ஊற்றி செய்யுங்க, இல்லைன்னா எண்ணெயும் ஊற்றி எண்ணெயிலையும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இந்த பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா அந்த சாஃப்டாக வரும் இல்லைங்களா, அந்த மைசூர் பாக் கிடைக்கும். எண்ணெய் வந்து அதுக்கு ரொம்ப சூடு பண்ணக்கூடாது. நமக்கு சாஃப்டாக வேணும் அப்படின்னா இந்த பதம் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக அந்த மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட. இது ஒரு மாதிரி நாக்கில் வச்சதும் கரையிற மாதிரி மைசூர் பாக்கு வந்து இதுக்கு கொஞ்சம் முன்னாடி பதம், எண்ணெய் அதிகமாக சூடு பண்ணக்கூடாது. அடுத்த வீடியோவில் நம்ம அந்த மைசூர் பாக்கு செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது பிடிச்சிருந்தால்
வாங்க மைசூர் பாக் சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்தா மைசூர் பாக் செஞ்சு சாப்பிடுங்க சொல்கிறியா?
இல்லை, அது இல்லை, வேற.
சொல்லுப்பு.
இது பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்ச எங்களுக்கும் ஆமாம், வீடு.
அனுப்பிவிடுங்க அப்படிங்கிறியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கோ, பின்னாடம் பிளெயின் ஆக்கணும், முன்னாடம் கருப்பாக்கணும்.